ஒரு கூட்டமே இருக்கு. உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், ஸ்டாலினுக்கு பறந்த மெசேஜ், அலறல் தொடக்கம். மத்திய உளவுத்துறை திமுக குறித்தும் அதில் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த சிலர் தொடர்ச்சியாக இணைவது குறித்தும் கொடுத்திருக்கும் ரிப்போர்ட் தான் தற்போது தமிழக அரசியல் களத்தை சூடுபிடிக்கச் செய்திருக்கிறது. இந்தியாவிற்கு அரசியல் ரீதியாகவும் சரி, பாதுகாப்பு ரீதியாகவும் சரி, தமிழகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலம். குறிப்பாக வங்கதேசத்தில் இந்தியாவிற்கு எதிரான சூழல் உண்டாகியிருப்பது இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் எதிரொலிப்பது போன்று இலங்கையில் ஏதேனும் அரசியல் மாற்றங்கள் உண்டானால் அது நிச்சயம் தமிழகத்தில் எதிரொலிக்கும். எனவே எல்லையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடந்த ஆறு ஆண்டுகளை காட்டிலும் மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது. இந்த சூழலில்தான் தமிழக எல்லையோர மாவட்டமான ராமநாதபுரம், புதுக்கோட்டை போன்றவற்றை மையமாக கொண்டு இலங்கை மற்றும் இந்தியா இடையே மிகப்பெரிய கும்பல் ஒன்று இயங்கி வருவதாக இலங்கையில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் போது தெரிய வந்தது. இதனையடுத்து பல்வேறு ஆதாரங்கள் கிடைத்த நிலையில் இந்த அமைப்பிற்கு தேவையான பணத்தை போதைப் பொருட்களை கடத்துவதன் மூலம் பெற்றிருப்பதும் அதற்கு தமிழகத்தில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த சிலர் உதவியதாகவும் விசாரணை நடந்து வருகிறதா. குறிப்பாக திமுகவை சேர்ந்த jaffersadiq கைதை தொடர்ந்து திமுகவை சேர்ந்த இப்ராஹிம் என்பவரை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் திமுக கரை வேட்டி கட்டிக் கொண்டு ராமநாதபுரம் செல்லும் பேருந்தில் கடத்த முயன்றபோது அவரை மடக்கி பிடித்தது என் சி பி. இதேபோன்று பலமுறை அவர் கடத்தலில் ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கிறது. ஆளும் கட்சி பிரமுகர் என்ற அடிப்படையில் காவல்துறை கண்டுகொள்ளாதது என இதுபோன்ற கடத்தல் தொழில் செய்யும் பலர் திமுகவில் இணைந்திருப்பதாகவும், முதலில் காவல்துறை ஏதாவது கண்டறிந்தால் ஆளும் கட்சியின் அதிகார வளையத்தை வைத்து வெளியே வந்து விடுவதாகவும், நேர்மையான அதிகாரிகள் சிலரால் தான் இதுபோன்ற விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வருவதாகவும் மத்திய உளவுத்துறை கண்டறிந்திருக்கிறதா. மேலும் பல்வேறு விஷயங்களை தமிழகத்தில் உள்ள மூத்த அதிகாரிகள் சிலரிடம் பகிர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. நாட்டின் பாதுகாப்பிற்கு பங்கம் விளைவிக்கும் செயல்களை செய்யும் நபர்கள் திமுகவில் இருப்பதும், அவர்கள் தொடர்ச்சியாக மிகப்பெரிய கடத்தல் விஷயத்தில் சிக்குவதும் ஆளும் திமுக தரப்பை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. இதுகுறித்து முதல்வர் stalin மாநில உளவுத்துறையிடம் விளக்கம் கேட்டிருப்பதாகவும், அவர்கள் தரப்பில் விசாரணை அறிக்கை கிடைக்கும் பட்சத்தில் கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை விவகாரத்தை மாற்றவும் திமுக முயற்சி எடுக்கும் எனவும் கூறப்படுகிறது.
மிகுந்த ஒரு முக்கியமான முடிவை நம்ம கேபினெட் எடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு முடிவு, எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளித்திருக்கக்கூடிய முடிவை மோடி ஐயா நேற்று கேபினெட் மீட்டிங்ல எடுத்திருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய கிரீமி லேயர் கான்செப்ட் எஸ்சி சமுதாய மக்களுக்கு பொருந்தாது என்கின்ற ஒரு சரித்திர முடிவை நேற்று பாரதிய ஜனதா கட்சி ஐயா மோடி அவர்கள் கேபினட்ல எடுத்திருக்கிறார். இது பாருங்க, எவ்வளவு பெரிய இது பாருங்க. சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டே சொல்றாங்க, ஒரு முறை ரிசர்வேஷன் வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த முறை கட் பண்ணுங்க, கிரீமி லேயர் கொண்டு வாங்க, இதெல்லாம். ஆனால் நாம் அம்பேத்கர் ஐயா அதை சொல்லல. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் அன்டச்சபிலிட்டி தான் டச் ஸ்டோன், அன்டச்சபிலிட்டி அதுதான் டச் ஸ்டோனாக இருக்கோ தவிர பணமோ கிரீமி லேயரோ டச் ஸ்டோன் இல்லை என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கோம். நான் சென்னையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசும்பொழுது நான் சொன்னேன், அரசு பேசிய பிறகு நாங்கள் பேசுகிறோம், இன்றைக்கி நான் பேசுகிறேங்கன்னா அதுதான் பட்டியலின சமுதாய மக்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதை. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க, நாங்கள் இந்த டெசிஷன் எடுக்கிறோம், எடுக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி இருந்தாலும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தான் நமக்கு முக்கியம். அங்கே சொல்ல சுப்ரீம் கோர்ட்டு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அந்த அறிவுரையை ஏற்பதும் ஏற்காததும் அரசனுடைய விஷ், அரசு ஏற்கல, அறிவுறுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடல, அறிவுறுத்திருக்கிறாங்க. இதை நம்முடைய அமைச்சர்கள்லாம் நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த எம்பிக்கள் போய் பிரைம் மினிஸ்டரை பார்த்தாங்க. அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட தமிழகத்திலிருந்து எல்லா தலைவர்களும் போய் பார்த்தாங்க. எம்பிக்கள் அவர்களும் வலியுறுத்தியிருந்தாங்க. கேபினெட் அந்த முடிவு எடுத்திருக்கோம். இது முதல்ல அந்த சந்தோஷமான செய்தியை பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.